சேலம் நங்கவள்ளி என்ற இடத்துல ஒரு பிளஸ் டூ மாணவி பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துல தவறு விழுந்துட்டு இருக்காங்கங்க. அந்த பெண்ணை காப்பாத்துறதுக்காக ஒரு இளைஞர் குதிச்சிருக்காரு. உள்ள போயிட்டு அந்த பெண்ணை காப்பாத்திட்டு இருக்காரு. அந்த பிளஸ் டூ மாணவியை காப்பாத்திட்டு இருக்காரு. காப்பாத்துக்கு அப்புறமா இரண்டு பேரும் மேல வர முடியாம தவிச்சிருக்காங்க. உடனடியா தீயணைப்புத்துறைக்கு உதவி கேட்டிருக்காங்க. நம்ம வீரர்கள் அங்க விரைந்து போயிட்டாங்க. அங்க போன நம்ம வீரர்கள் பார்த்தா கிணறுக்கு பாத்தீங்கன்னா கட்டமா இருந்துச்சுங்க. பாறைகளால் ஆன கிணறு, கரடு முரடாவே இருந்துச்சு. அதுல எப்படி அந்த பாவம் அந்த பெண் விழுந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இளைஞர் ரெண்டு பேரையும் காப்பாற்ற முயற்சி நம்ம வீரர்கள் ஈடுபட்டாங்க. உள்ள போன நம்ம வீரர்கள் ரெண்டு பேரும் ஹெல்மெட் மாட்டிட்டு போயிட்டு அந்த ஹெல்மெட்டை அந்த பிளஸ் டூ மாணவியோட தலையில மாட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர் நாட் முடிச்சு எனப்படும் முடிச்ச போட்டுட்டு அந்த பெண்ணோட உடல்ல மாட்டி விட்டுட்டு இருக்காங்க. மாட்டினதுக்கு அப்புறமா மேல இருக்க வீரர்கள் மூலமா அந்த பிளஸ் டூ மாணவிய கொஞ்சம் கொஞ்சமா மேல இழுக்கிறாங்க. ஹெல்மெட் போட்டதுனால சேஃப்டியாவும் பயம் இல்லாம அந்த பெண் வராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொறுமையா இழுத்து அந்த பெண்ணை காப்பாத்துனதுக்கு அப்புறமா அந்த காப்பாத்த போன இளைஞரையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. நம்ம சேலம் தீயணைப்பு வீரர்களுக்கு நீங்க ஒரு ரெட் கார்டை.